வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெட்டிவேர் வச்சு ஒரு அழகான விநாயகர் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு அட்டையில் விநாயகர் அழகாக விநாயகர் வரைஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதில் அந்த வெட்டி வேரை நம்ம அந்த ஷேப்புக்கு ரவுண்ட் பண்ணி நூலால், எல்லோ கலர் நூல் வச்சுக்கோங்க, நூலால் சுற்றிட்டு அது அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம தனித்தனியாக இந்த மாதிரி நூலால் செ செஞ்சு தனித்தனியாக வச்சுக்க வேண்டியதான். பாருங்கள், இப்போ தலை வச்சுருக்கோம், வயிறு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அந்த கால் ப பகுதி நூலால் கரெக்டாக சுற்றிக்கோங்க. அது வேருன்றதுனால கச்சாமச்சான் தான் இருக்கும். அதுக்கு கடைசியில் நம்ம அதை கட் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலாம், எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம். பாருங்கள், அதுக்கப்புறம் இங்கே பாதம் மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இன்னும் காதும் கையும் கிரீடம் ரெண்டு தான் நம்ம ரெடி பண்ணணும். பாருங்கள், இப்போ கைக்கிட்ட இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் காது ரெண்டு பக்கம் காது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு அந்த ஷேப்புக்கு நூலால் சுற்றினோம் தாங்க. ரொம்ப ஈஸி தான், ஆனால் பார்க்கக்குள்ள கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ மேலே ரவுண்ட் ஷேப் வச்சிட்டோம். அதுக்கப்புறம் தலை ஓட்டிட்டோம். அதுக்கப்புறம் கிரீடம் மாதிரி வச்சுக்கலாம். எல்லாமே அந்த நூலால் நம்ம அந்த ஷேப்புக்கு கொண்டு வர்றது தான். வேறு வந்து அந்த ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வந்து நூலால் கட் எல்லோ கலர் நூலால் கட்டுங்க, அப்போ தான் நூல் தெரியாது. இப்போ பாருங்கள், வயிறு எல்லாத்தையுமே நம்ம ஒட்டிக்கலாம். க்ளூ கன் இல்லாதவங்க பெஃபி பேண்டுன்னு விற்கிது, எல்லோ கலரில் விலை கம்மி தான், அது வாங்கி நீங்கள் ஒட்டிடுங்க, அது உடனே ஒட்டிக்கும். இப்போ நம்ம இது ஃபுல்லாக ஒட்டிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். நம்ம அட்டையில் மட்டும் அந்த விநாயகர் மாதிரி படம் வரைஞ்சிக்கலாம். இன்னும் சிம்பிளாக விநாயகர் இருந்தாலும் வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இன்னும் ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ காது ஒட்டிட்டோம் பாருங்கள், நான் இப்போ ஃபுல்லாக ஒட்டிட்டேன். அப்புறம் இதில் ஜரிகை எடுத்துக்கலாம். நான் நல்லா டார்க் கலராக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வேர் கலருக்கு இந்த மாதிரி நான் நல்லா பிங்க் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் டார்க் கலராக கூட க்ரீனோ எல்லோ க்ரீன் கலர் எடுக்கலாம், இல்லை டார்க் ப்ளூ எடுக்கலாம். ஜரிகை டிசைன்லாம் உங்கள் ஓன் இன்ட்ரெஸ்ட்டு தாங்க. நம்ம எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணாலும் அழகாக இருக்கும். அதில் என்னென்ன கொடுக்கலான்னு நம்ம ஐடியாவில் கொடுங்க. பின்பக்கம் அந்த மாதிரி மாட்டுற மாதிரி ரெண்டு இதுமாரி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, விநாயகர் ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.